அனைவருக்கும் வணக்கம். Welcome to Tamil gamers podcast. இந்த பாட்காஸ்ட்டில் நம்ம வீடியோ கேம் பற்றி பேசலாம். வீடியோ கேம்ஸில் நியூஸ், அப்புறம் ரூமர்ஸ் அண்ட் ரிவ்யூஸ், அதை பற்றி பேசலாம். இது என்னோடய முதல் எபிசோட், முதல் பாட்காஸ்ட். ஏதாவது தவறு இருந்தால் அடுத்த வர்ற எபிசோடுகளில் திருத்திக்க முயற்சி பண்ணுறேன். முதல்ல ஜான்வரி 2024 வர்ற வீடியோ கேம்ஸ்லாம் என்னென்னு பார்க்கலாம். முக்கியமான கேம்ஸ்லாம் கவர் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து Prince of Persia the Lost Crown. நீங்கள் பிரின்ஸ் ஆஃப் பெர்ஷியா இதுக்கு முன்னாடி விளாண்டுருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். லாஸ்ட் கேம் ரொம்ப வருஷம் ஆகிடுச்சுன்னு நினைக்கிறேன். சாண்ட்ஸ் ஆஃப் டைமாக அது என்னென்னு ஞாபகம் இல்லை கரெக்டாக. பட் அது வந்து ஒரு 2D platform மாதிரி இருக்கும். இது யூபிசாஃப்ட் கேம். அது ஜான்வரி 18 ரிலீஸ் ஆகுது. அப்புறம் அது Xbox, PlayStation, Nintendo Switch, PC எல்லாத்துலையும் வருது. அப்புறம் Last of Us Part 2 remastered. Last of Us Part 2 நிறையா பேர் விளாண்டுருப்பீங்க PS5 4 இல்லை PS5ல். அதை ரீமாஸ்டர் பண்ணுறாங்க. கிராஃபிக்ஸ்லாம் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணுறாங்கன்னு கேள்விப்பட்டேன். அப்புறம் கொஞ்சம் ஏதோ நியூ மோடு வர்றதுன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் Like a Dragon Infinite Wealth, அதுவும் எக்ஸ்பாக்ஸ், PlayStation and பிசியில் வருது. நீங்கள் அது வந்து Yakuza game basically. Yakuza game விளாண்டுருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். காம்பேட் ஸ்டோரியெல்லாம் நல்லாயிருக்கும். இதுவும் வந்து ஒரு RPG மாதிரி தான் சொல்கிறாங்க. அது இந்த மந்த்து ரிலீஸ் ஆகுது. அப்புறம் டெக்கன் 8. டெக்கன் வந்து one of my favourite games. அது டெக்கன் வந்து ஃபைட்டிங் கேம், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். டெக்கன் 8 வந்து Jan 26 release ஆகுது எக்ஸ்பாக்ஸ், PlayStation and பிசியில். ஸோ இதெல்லாம் வந்து இந்த மந்த்து ரிலீஸ் ஆகிற கேமில் முக்கியமான ஒரு 4 கேம் சொல்லியிருக்கிறேன். அடுத்து லாஸ்ட் இயர் 2023 ரிலீஸ் ஆன பெஸ்ட்டு கேம்ஸ் அதெல்லாம் என்னென்னு பார்க்கலாம். இந்த பெஸ்ட்டு கேம்ஸ் வந்து ஒரு 10 லிஸ்ட் பண்ணியிருக்கிறேன். உங்கள் ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு கேம் பிடிக்கும். இது நான் ப்ரிப்பேர் பண்ண list. Diablo 4, Diablo Blizzard game. நான் Diablo 3 வந்து நிறையா விளாண்டுருக்கேன். ஸோ Diablo 4 வந்து நல்லா இம்ப்ரூவ் பண்ணியிருக்கிறாங்க, நல்லாவும் இருக்குது. ஸோ அது வந்து one of my best games last year 2023. அப்புறம் Star Wars Jedi Survivor. நீங்கள் Star Wars Jedi Fallen Order 2 years முன்னாடி ப்ளே பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அது என்ன மாதிரியான கேம்னு. Third person action game, Star Wars game. அதுவும் நல்ல கேம் தான்.
அப்புறம் Alan Wake 2. Alan Wake first game வந்து ஒரு 13 இயர்ஸ் முன்னாடி வந்துச்சு. அது கொஞ்சம் நல்லா பாப்புலராகவே இருந்தது. இது வந்து அதோட சீக்வல். இது வந்து ஒரு ஹாரர் கேம், ரொம்ப நல்லாவே இருக்கும். நீங்கள் வந்து ப்ளே பண்ணி பார்த்தீங்கன்னா ரொம்ப one of the best games. Baldur's Gate 3. இது வந்து ஒரு RPG, turn based combat இருக்கும். அதாவது நார்மலாக ஃபைட் பண்ணுற மாதிரி இருக்காது. நம்ம ஃபைட் பண்ணுவோம், அப்புறம் எனிமி டீம் ஃபைட் பண்ணுவோம், ஒரு டேர்ன் பேஸ்டாக இருக்கும். நீங்கள் இந்த Pillars of Eternity, Divinity Original Sin அந்த மாதிரிலாம் விளாண்டிங்கன்னா அந்த மாதிரி தான் இது. இது வந்து நிறைய இடத்துல கேம் அவார்ட்ஸில் கூட best game of the year வந்துச்சு. அதுக்கப்புறம் Legend of Zelda Tears of the Kingdom. இது வந்து நான் வந்து இதுதான் வந்து கேம் ஆஃப் the year வாங்கணும்னு நினச்சேன். Excellent game. இது நின்டெண்டோ சுவிட்சில் தான். ஸோ நின்டெண்டோ சுவிட்ச் வச்சுருந்தீங்கன்னா இந்த கேம் ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப நல்ல கேம். அப்புறம் ஃபைனல் ஃபேண்டசி 16, இது PS5 only. இது ரொம்ப ஃபைனல் ஃபேண்டசி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, PS5 வச்சுருந்தீங்க, ப்ளே ஸ்டேஷன் வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஃபைனல் ஃபேண்டசி ரொம்ப வருஷமாக இருக்குது, 20-30 இயர்ஸாக இருக்குது. இது 16th version. Combat, இந்த ஃபைட்டிங் எல்லாமே ரொம்ப என்ஹான்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு கம்ப்ளீட் ஆக்ஷன் கேமாக தான் இது வந்து. இதுவும் வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். அப்புறம் Street Fighter 6, இது எக்ஸ்பாக்ஸ், ப்ளேஸ்டேஷன், பிசிலையும் இருக்குது. ஃபைட்டிங் கேம் ஃபேனாக இருந்தீங்கன்னா இது கண்டிப்பாக இந்த கேம் ட்ரை பண்ணலாம். ரொம்ப நல்லா பண்ணியிருக்கிறாங்க. ஸ்ட்ரீட் ஃபைட்டர் 5 வந்து ரொம்ப ரொம்ப வருஷம் ஆச்சு. இது வந்து எக்ஸ்பாக்ஸ் அண்ட் ப்ளேஸ்டேஷன் ரெண்டுலேயுமே இருக்குது, பிசிலையும் இருக்கும். அதுக்கப்புறம் அதே மாதிரி ஃபைட்டிங் கேம் மோர்டல் காம்பேட் 1. இதுவும் ஒரு ஃபைட்டிங் கேம் தான். மோர்டல் காம்பேட் நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் ஃபைட்டிங் கேம் விளாண்டுருந்தீங்கன்னா. ஸோ போன மோர்டல் காம்பேட் 11 விட இது வந்து நல்லாவே கொஞ்சம் பண்ணியிருக்காங்க. ஸோ ஸ்ட்ரீட் ஃபைட்டர் 6க்கும் இதுக்கு ரொம்பவே டிஃப்ரென்ஸ் இருக்கும். இது வந்து ஒரு ஸ்டோரி வந்து ஒரு சினிமேட்டிக்காக போகும் மோர்டல் காம்பேட். அப்புறம் கொஞ்சம் வயலண்ட்டும் ஜாஸ்தியாக இருக்கும் இதில் வந்து. பட் ரொம்ப இதுவும் நல்ல கேம் தான்.
அப்புறம் Super Mario Brothers Wonder, Nintendo Switch வச்சுருந்தீங்கன்னா இந்த கேம் விளாண்டு பாருங்கள். ரொம்ப நல்ல கேம், நிறையா நியூவாக பண்ணியிருக்கிறாங்க. நானும் அந்த கேம் வந்து கம்ப்ளீட் பண்ணல. அதுக்கப்புறம் லிஸ்ட்டில் ஸ்பைடர்மேன் 2, ஸ்பைடர்மேன் PS5ல் PS4ல் விளாண்டுருந்துருப்பீங்க. PlayStation வச்சுருந்தீங்கன்னா இதுவும் ஒரு ரொம்ப நல்ல கேமு. அந்த ஸ்விங்கிங், அந்த ஃபைட்டிங், அந்த காம்போஸ், இது எல்லாமே ரொம்ப சாட்டிஸ்ஃபையிங்காக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள். அப்புறம் இது இல்லாமல் ஒரு இண்டி கேம் வந்து நீங்கள் கேள்விப்பட்டிருந்துருப்பீங்க. ஒரு வெண்பான்னு தமிழ் பேசுகிற மாதிரி இருக்கும், ரொம்ப டச்சிங்காகவே இருக்கும் அந்த இது வந்து. சான்ஸ் இருந்ததுன்னா அந்த கேம் விளாடுங்க, ரொம்ப நல்ல கேம். நன்றி, வணக்கம்.